எடப்பாடி பழனிசாமியின் துரோக கூட்டம் தேர்தலில் யாருக்கு ஓட்டு கேட்கிறோம், என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். மேலும் மத்தியில் பாஜக 10 ஆண்டுகள் நல்லாட்சி தந்து வருகிறது. மூன்றாவதாகவும் மோடிதான் பிரதமராக வரவுள்ளார். திமுக கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என அவர்களுக்கே தெரியாது. பழனிசாமி கட்சியில் யாருக்கு ஓட்டு கேட்கிறார்கள் என அவருக்கும் தெரியவில்லை, வேட்பாளர்களுக்கும் தெரியவில்லை. பழனிசாமி கட்சியில் யார் போட்டியிடுகிறார்கள் என மக்களுக்கும் தெரியவில்லை. சேலம் சிங்கம் என கூறும் பழனிசாமி சேலத்தில் ஏன் போட்டியிடவில்லை? 4-5 மணிகள் இருக்கிறார்களே, அவர்களும் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொண்டனர். ஜெயலலிதாவின் கட்சியை கபளீகரம் செய்துள்ள பழனிசாமி ஊழல் வழக்குகளுக்காக திமுகவிற்கு உதவி செய்யும் வகையில் அக்கட்சியுடன் கள்ளக்கூட்டணி வைத்துள்ளார். கட்சியை பாதுகாத்த பாஜக, பன்னீர்செல்வம் என அனைவருக்கும் துரோகம் செய்த பழனிசாமியின் துரோக கூட்டம் என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் வெளியூர்காரர் என எதிர்ப்பு நிலவுவதால் அதை சரிக்கட்ட கனிமொழி MP, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் திருநெல்வேலியில் முகாமிட்டுள்ளனர். திருநெல்வேலியில் திமுக கூட்டணி சார்பில் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ராபர்ட் புரூஸ் போட்டியிடுகிறார். கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு உள்ளதாலும் கூட்டணி கட்சியான திமுகவினரின் ஒத்துழைப்பு இல்லாமல் தடுமாறுவதாலும் களத்தில் புரூஸுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கோவில்களுக்கு தானமாக வழங்கிய பசுக்களில் சுய உதவி குழுக்களுக்கு எத்தனை கொடுக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து அறநிலையத்துறை அறிக்கை அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ரங்கராஜன் நரசிம்மன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கோவில்களுக்கு தானமாக வழங்கும் கால்நடைகளை தனிநபர்களுக்கு வழங்கக்கூடாது, அவற்றை முறையாக பராமரிக்கின்றனரா என்பதை கண்காணிக்க குழு அமைக்க வேண்டும், கால்நடைகளை பாதுகாக்க உரிய விதிகளை வகுக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது மின்சார சேவைகளை விரைந்து மேற்கொள்ளும் வகையில் காலக்கெடுவை குறைத்தும் நுகர்வோருக்கு வழங்கும் இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தியும் புதிய விதிகளை ஏற்படுத்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநிலம் முழுவதும் குடிநீர் விநியோகத்தை சீராக்குவதற்காக 544 கூட்டு குடிநீர் திட்டங்களை கண்காணிக்க தமிழக குடிநீர் வாரியம் கட்டுப்பாடு மையத்தை திறந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவில் பெய்யவில்லை. வடகிழக்கு பருவமழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கொட்டி தீர்த்தது. மற்ற மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக மழை பெய்தது.
இதனால் கோவை, திருப்பூர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே கோடை காலத்தில் குடிநீர் விநியோகத்தை சீராக்குவதற்கு தமிழக குடிநீர் வாரியம் முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதற்காக சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள வாரிய தலைமை அலுவலகத்தில் தலைமை கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை கருத்து கணிப்புகளுக்கு தடை விதிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ வெளியிட்டுள்ளார். வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 7 மணி முதல் ஜூன் 1ஆம் தேதி மாலை 6:30 மணி வரையில் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி வளாகத்தில் உள்ள கட்டடங்களில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்கள், மாவட்ட கல்வி அலுவலகங்கள் செயல்பட்டு வருவதாகவும் இதனால் பள்ளி வளாகத்திற்கு இடையூறு ஏற்படுவதாகவும் பள்ளி கல்வித்துறைக்கு புகார்கள் வந்தன. இதை கருத்தில் கொண்டு பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள கல்வி அலுவலகங்களை பள்ளி வளாகத்திற்கு வெளியே உள்ள ஏதேனும் வாடகை கட்டடத்திற்கு இடமாற்றம் செய்ய பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கச்சத்தீவு விவகாரம் குறித்து மட்டுமே பேசும் பிரதமர் மோடி அருணாச்சல பிரதேச விவகாரத்தில் மௌனம் காப்பது ஏன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மேற்கொள்ள இருந்த பிரச்சாரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத காரணங்களால் தமிழகத்தில் அமித்ஷா பிரச்சாரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின் கம்பங்கள் மற்றும் மின்மாற்றிகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு மின் விபத்தை தடுக்கும் வகையில் கையடக்க வடிவில் நவீன ஒலி எழுப்பும் கருவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒலி எழுப்பும் கருவி மின்மாற்றி மற்றும் மின்கம்பங்களில் பணியாற்றும் மின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பழுது நீக்க செல்லும் பணியாளர்கள் இந்த கருவியை உடன் வைத்துக் கொள்வார்கள். ஒருவேளை அந்த பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்படாமல் இருந்தால் இந்த கருவி ஒலி எழுப்பும். இதன் பின்னர் மின்சாரத்தை நிறுத்திவிட்டு பழுதை சரி செய்யலாம். இதன் மூலம் மின் விபத்துகளும் உயிரிழப்புகளும் பெருமளவு தடுக்கப்படும் என்று மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் கட்சியில் இருந்து மகாராஷ்டிர முன்னாள் தலைவர் சஞ்சய் நிரூபத்தை நீக்குவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal அறிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணி கட்சியான சிவசேனை உத்தவ் அணி 17 மக்களவை தொகுதிகளுக்கு வேட்பாளரை அறிவித்ததை எதிர்த்து சஞ்சய் நிருபம் சர்ச்சை கருத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் காங்கிரசுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படும் குற்றச்சாட்டை அடுத்து சஞ்சய் நிருபத்தை 6 ஆண்டுகளுக்கு கட்சியில் இருந்து நீக்கம் செய்ய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒப்புதல் அளித்துள்ளதாக வேணுகோபால் தெரிவித்துள்ளார்.